Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மாங்காய் சாதம் தான். ஆனால் மாங்காய் நம்ம எப்பவுமே துருவி போட்டு செய்வோம். இந்த வாட்டி துருவி போடாமல் சூப்பராக அதோட சாறு மட்டும் எடுத்து தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதி மாங்காய் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு வெறும் சதைப்பகுதி மட்டும் எடுத்துக்க வேண்டியதுதான். ஜாரில் போட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ இது நல்லா வந்து விழுதாட்டம் அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா நம்ம வந்து வடிகட்டில் நல்லா வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். மாங்காவோட திப்பியெல்லாம் போட்டுட்டு அதோட சாறு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அரை மாங்காய் போட்டால் இந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு சாறு கிடைக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்க வேண்டியது தான். இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா பேன் வச்சு நல்லா 2 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கடுகு கொஞ்சம் போல் போட்டுக்கோங்க. கடுகு நல்லாவே வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது போட்டுட்டு லைட்டாக வந்து ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. அது கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா வந்து பொரியட்டும். 2 போல் காஞ்ச மிளகா எடுத்து அதையும் வந்து கிள்ளி போட்டுக்க வேண்டியது தான். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகு போட்டிருக்கேன். மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியதான். சப்போஸ் உங்களுக்கு மிளகு போட்டு சாப்பிட பிடிக்கலனா தூளாக கூட போட்டுக்கலாம், லாஸ்ட்டாக சாப்பாடோடு சேர்த்து. இப்போ இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு எடுத்து நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து அதுவும் கட் பண்ணி போடாமல் துருவி போடுங்க. துருவி போடும்போது அது நம்ம வாயில் தென்படாது, குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. இது எல்லாமே ஒரு வதக்கு வதக்கி விட வேண்டியதான். முந்திரி பருப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையுமே நல்லா ஒரு வரத்துக்கு வேண்டியதான். இது லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா கருகி போகாமல் இருக்கும். அதுதான். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, இந்த சாதத்துக்கு சூப்பராகவே இருக்கும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுவுமே நல்லா வந்து இந்த எண்ணெயில் வதங்கிடும். இப்போ நல்லா வந்து வதங்கட்டும். கொஞ்சம் போல் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க, ஏன்னா வறுபட்டதுனால லாஸ்ட்டாகவே போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வாசனைக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட வேண்டியது தான். இது பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த மாங்காய் சாறு எடுத்து ஊற்றிடுங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். எல்லாம் சூட்லேயே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு அந்த சூட்டோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். லைட்டு வெளியீர் மஞ்சளாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ வந்து நல்லா வந்து அந்த கொதியில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக சாதத்தை எடுத்து அது கூட சேர்த்துக்க வேண்டியது. சாதம் நல்லா வந்து ஆற வச்சு வச்சிங்கன்னா சாதம் ஒன்றோட ஒன்று உடையாமல் நம்மளுக்கு நல்லா வந்து அப்படியே நீட்டு நீட்டாகவே இருக்கும். இப்போ வந்து இந்த லெமன் வந்து லாஸ்ட்டாக ஒரு அரை லெமன் வந்து விட்டிங்கன்னா அந்த மாங்காவோட சாறும் இந்த லெமன் சாறும் சேர்ந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். மதியானத்து லஞ்ச் பாக்ஸ்லாம் கட்டினா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகு சப்போஸ் முழுசாக போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி சாதம் மிக்ஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம்.
கொஞ்சம் போல் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதையுமே நல்லா வந்து கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். உப்பு வந்து சாதத்தோடு போட்டு வடிக்கிறதுனால இப்போ தனியாக தான் போட்டுட்டேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சாதம் வந்து லைட் எல்லோவாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ சாதம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி ஏதாவது வறுத்த காய்கள் ஏதாவது சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் அப்படியே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.